ஐயோ ஐயோ, அப்பயே என் மையன் சொன்னியா, அந்த கூறு கட்ட மனுஷனை நம்பாதேன்னு. நான் என் பிள்ளை வச்ச கேட்கலையே.
டேய், ஐயோ.
என்ன நீ உன்னோட பெரிய முகத்திரியமா இருக்கு.
ஆமா, எப்ப பாரு சிரிக்கிறீங்க, இல்லாட்டினா ஓ ஓ ஓன்னு அழுகுறீங்க.
ம்,
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி சொன்னாதான் புரியும்.
என் கஷ்டம் உனக்கு எங்க புரிய போகுது? சரி நான் சொல்றேன். குழுவுல லோன் போடுறாங்கல்ல,
ஆமா இப்ப அது ஃபேமஸா போயிடுச்சு.
எல்லாரும் வாங்கியிருந்தாங்க, நான் வாங்கவே இல்லை. உன் மாமனார் வந்து கேட்டாரு என்கிட்ட, அடியே அப்படின்னாரு.
ஆ, நல்ல பழக்கம்.
சொல்லுங்க அப்படின்னு. அடியே உன் பேர்ல லோன் கடை இல்ல, இந்த தடவை ஒரு லோன் வாங்குடி அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, ஆ
நானு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்துலாம் போட்டு வந்துட்டேன்.
சரி சரி,
அதுக்கு என் மகன் சொன்னா, எம்மா இந்த ஆளை நம்பாதம்மா, இந்த ஆளு சரியான பிராடு, வாங்கி கொடுத்துட்டு உட்காந்து அழுவ போறோமா அப்படின்னு சொன்னியா. இல்லப்பா அப்பா தானே, பரவாயில்ல வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லி நானும் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
நல்ல மனசு.
வாங்கி கொண்டு வந்து கையில கொடுத்தேன்.
ஆ சரி, கொடுத்துட்டீங்க.
எண்ணி வாங்கினாரு.
என்னாச்சு?
மறாவது மாசம் லோன் கட்டணும்ல,
ஆமா, கட்டலாட்டினா அவ்வளவுதானே.
நான் போய் காசு கேட்டேன்.
ஆ.
அதுக்கு 1500 ரூபாய் எடுத்து இந்தான்னு கொடுத்தாரு. நான் கேட்டேன், ஏங்க என்ன கொட்டாய் விடுற,
ஓ, உங்க கதை எப்ப முடியும்னு.
ஏ சொல்ற கேளு.
ஆ சரி.
1500 ரூபாய் கொடுத்தாரு. நான் எண்ணி பார்த்துட்டு, எங்க என்ன 1500 ரூபாய தாரீங்கன்னு கேட்டதுக்கு கூறு கட்ட மனுஷன் என்ன பிடிச்சி அடிக்க வராரு.
ம்.
ஏண்டி
சரி, எவ்வளவுதான் லோன் வாங்கி கொடுத்தீங்க?
அவர் கையில 30,000 கொடுத்தேன்.
30,000.
அத
ஆமா, 1500 கரெக்டா தானே கொடுத்துருக்காரு. அதுக்கு எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க?
1 லட்சம் கொடுத்தாங்க லோன்காரன்.
1 லட்சம் கொடுத்தேன். நீங்க ஏன் மாமாட்ட 30,000 தான் கொடுத்தீங்க? மீதி
அப்ப வாங்கி கொடுத்த எனக்கு கமிஷன் வேணாமா?
கமிஷன் 70.
ஆமா,
அப்ப நீங்க தானே கட்டணும்.
நான் ஏன் கட்டணும்? அதுக்கு என்ன
இதுக்கு என்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சு என் வேலை பொழப்பெல்லாம் கெடுத்து, இதுல என் மகன் சொன்னேன், என் மகன் சொன்னேன், அப்பயே எனக்கு யோசனை.
ஏண்டி எல்லா வேலையிலும் கமிஷன் வாங்கி தானே வேலை செய்யறாங்க. அப்ப நான் மட்டும் விதி.
அது 10% வாங்கணும், 70% கிடையாது. புரிஞ்சதா? இதுல உங்க மகனும் இருக்கும் போதே எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பொய் பித்தலாட்டம் பண்றீங்கன்னு.
இந்த குடும்பமே ஒன்னா சேர்ந்து எனக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்க.
என்னது?
பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன், நான் போய் கட்டிட்டு வரேன் குழுவுக்கு.
வாங்கி நல்ல சரசரமா செயின் போடுவாங்க. இப்ப கட்டணும்னா உங்க மாமா எனக்கு கொடுமை பண்றாங்க.